ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரகுநாத் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, யாரெல்லாம் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து இந்நாள் வரைக்கும் விவசாயத்தை நேசித்து பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் வந்து நான் சின்ன பிள்ளையிலேருந்து இப்போது வரைக்கும் விவசாயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நான் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். இன்ஜினியரிங் முடித்ததுக்கும் எனக்கு வந்து வேலை கிடைக்கலன்னு சொல்கிறத விட நான் வேலைக்கு முயற்சி பண்ணலன்னு தான் சொல்லலாம். ஏன்னா வந்து எனக்கு அதில் வந்து ஒரு பெரும்பாலான ஒரு ஈடுபாடே இல்லை. ஸோ அதனால் இப்போதைக்கு நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, ஒரு நாலு நாள் எங்கள் காட்டில் வந்து சோளப்பயிர் வந்து தெளிச்சிருந்தாங்க. அந்த சோளப்பயிரை வந்து அறுவடை செய்கிறது தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை நீங்களே பாருங்கள் இந்த வீடியோவில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு தெரிகிறதெல்லாம் வந்து ஃபஸ்ட் நாள் மொதல் நாள் அறுத்தது. அதுக்கப்புறம் இங்கே தெரியுறதெல்லாம் ரெண்டாவது நாள் அறுத்தது. அதுக்கப்புறம் அங்கிட்டு அதுக்கு பக்கத்தில் தெரியுது மூணாவது நாள் அறுத்தது. இன்றைக்கி அறுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. அதை நான் பா காமிக்கிறேன். அதை பாருங்கள். இதெல்லாம் வந்து நான் அப்புறம் ரெண்டு கூலி ஆள் வந்தாங்க. ஸோ அவங்கெல்லாம் எல்லாம் அறுவடை பண்ணது. இது இன்னும் இது இது ஃபுல்லாக. இப்போ நான் வந்து அறுத்து காமிக்கிறேன், அதை பாருங்கள். பார்த்தீங்கன்னா இது பேர் தான் கருக்கருவா. நம்ம வந்து சோளப்பயிர் இங்கே காமிமா.
ஆ.
சோளப்பயிர் வந்து இப்படி நல்லா பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இப்படி தான் அறுத்து எடுக்கணும். இப்படி தான் நாங்களாம் அரிப்போம். அரிச்சிட்டு இங்கே காமிமா. அரிச்சிட்டு இப்படி எப்படி வரிசையாக போகிறோமோ அது மாதிரி நாங்கள் வந்து இப்படி போட்டிருப்போம். இது மாதிரி எதுக்கு அது அறுத்து காய வைக்கிறாங்கன்னா, இந்த தட்டை வந்து வீணாக போயிடும், அதாவது மங்கி போயிடும் சொல்லிடுவாங்க. அப்படி மங்கி போயிடுச்சுன்னா மாடு வந்து இதை வந்து இந்த தீனியை வந்து அதாவது சோளப்பயிரை வந்து சரியாக சாப்பிடாது. அதனாலே வந்து இதை ரெண்டு ரெண்டு நாள் காய விட்டு தட்டை நல்லா கொஞ்சம் மொறு மொறு சைஸில் வரும். அப்போ வந்து அந்த பதத்தில் வந்து கட்டுவாங்க. கட்டி குத்தாரி போட்டு அதுக்கப்புறம் வந்து போர் வச்சு அந்த தட்டை எடுத்து மாட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்த அனைத்து உள்ளத்திற்கும் நன்றி. தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.